Captain அப்படிங்கிற பதவியை வச்சுக்கிட்டு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை வச்சு செஞ்சிட்டு இருக்கிறாரு ரியான் பராக். ஆமாங்க, ஏற்கனவே ராஜஸ்தான் ராயல்ஸ் நிர்வாகம் Jos Buttler, Trent Boult, Chahal, Ravi Ashwin இவங்க எல்லாத்தையுமே அணியை விட்டு அனுப்புனாங்க. மெகா ஆக்ஷன்ல போய் தேவையான வீரர்களையும் எடுத்துட்டு வரல. இப்போ ரியான் பராக் வேற கேப்டன். மொத்தத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் டீமையே முடிச்சு கட்ட போறாங்க. வணக்கம் நேயர்களே, இன்று நடைபெற்ற ராஜஸ்தான் மற்றும் கொல்கத்தா அணிகளுக்கு இடையான போட்டியில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களை விவாதிக்கலாம். ஃபர்ஸ்ட் பேட்டிங் செய்த ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி எப்படியோ சமாளித்து தடுமாறி நூற்றி ஐம்பத்தி ஒரு ரன்களை அடிச்சாங்க. நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன் இலக்கு அப்படிங்கிறத நிர்ணயித்தாங்க. யசஸ்வி ஜெய்ஸ்வால், ரியான் பராக், த்ருவ் ஜூரல் வந்து டீசெண்டாக விளையாடினாங்க. பட் பெரிய ஸ்கோரா எந்த பிளேயராலையும் கொண்டு போக முடியல. அஜிங்க்யா ரஹானே வந்து அவருடைய அனுபவத்தை காட்டுறாரு. சூப்பராக கேப்டன்சி பண்ணியிருக்காரு. பவுலிங் டிபார்ட்மெண்ட் அழகாக கொண்டு போயிருக்கிறாரு. அன்வான்டா நிறைய பவுலர்ஸை யூஸ் பண்ணல. அஞ்சு பவுலர்ஸை ஆளுக்கு நாலு ஓவர் சூப்பராக போட்டிருக்கிறாங்க. எல்லாருமே விக்கெட் எடுத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் எம் எஸ் தோனி, ரோஹித் சர்மா, கௌதம் கம்பீர் எல்லாமே அணியை வந்து வழி நடத்துவாங்க. கேப்டனா பவுலிங் டிபார்ட்மெண்ட் எவ்வளோ டிசிப்ளினாக கொண்டு போவாங்க. அந்த அளவில் அஜிங்க்யா ரஹானே சூப்பராக செயல்பட்டு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியை பெருசாக ஸ்கோர் பண்ண விடாம ஓரளவு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியோட பேட்டிங்கில் பாராட்டணும் அப்படின்னா த்ரூ ஜூரலை வந்து பாராட்டலாம். ஸோ சிறப்பாக ஆடி இருப்பார். விக்கெட் போய்கிட்டே இருக்கும்போது அந்த இடத்துல ஸ்டாண்ட் பண்ணி தேவையான ரன்கள் அடிச்சாரு. அதுக்கப்புறம் ஜோப்ரா ஆர்ச்சர் வந்து ஒரு ரெண்டு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு ஃபைனலா. அந்த ரெண்டு சிக்ஸ் கேமை வந்து இவ்வளவு தூரம் கொண்டு போயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஸோ ராஜஸ்தான் ராயல்ஸோட பேட்டிங்கை பெருசாக சொல்லணும் இல்லை. கேகேஆர் அணியோட பவுலிங்கை வந்து சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். நூற்றி ஐம்பத்தி இரண்டு ரன்கள் என்ற இலக்கை நோக்கி கேகேஆர் அணி செகண்ட் பேட்டிங் ஆட வந்தாங்க. கிட்டத்தட்ட நாலு ஐபிஎல் சீசன்ல முதல் முறையா இந்த போட்டியில தான் விளையாடாம போறாரு சுனில் நரேன். ஸோ இப்போ அவர் இல்லாத பட்சத்தில் ஓப்பனிங் ஆட போறது யாரு அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருந்துச்சு. ஸோ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக உள்ள கொண்டு வந்த மோயின் அலியை ஓப்பனிங் அனுப்பிச்சாங்க. மோயின் அலி அண்ட் டிகாக் வந்து கேகேஆர் அணியோட பேட்டிங் ஆரம்பிச்சாங்க. சுனில் நாராயண் மாதிரி பட்டாசா வெடிப்பார் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில மோயின் அலியால பாலை வந்து ஃபேஸ் பண்ண முடியல. ரொம்பவே சஃபர் ஆனாரு அப்படின்னு தான் சொல்லணும். அவரே ஒரு இடத்துக்கு மேல இனிமே நம்மளால சஸ்டெயின் பண்ண முடியாதுங்கிற மாதிரி ரன் அவுட் ஆயிருக்காரு. மறுமுனையில குயின்டன் டிகாக் வந்து அசத்தலா ஆடிக்கிட்டு இருந்தாரு. லோ ஸ்கோரிங் மேட்சை எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்கு அந்த அனுபவத்தோட சூப்பரா சென்சிபிளா ஆடினாரு அப்படின்னு தான் சொல்லணும். தேவையான பந்துகளை பவுண்டரி மற்றும் சிக்ஸர் அடித்து ஆட்டத்துக்கு ஏற்றவாறு அழகாக ரன்களை நகர்த்தி சென்றார் அப்படின்னு தான் சொல்லணும். அஜிங்க்யா ரஹானே டீசெண்டா ஆடி இருந்தாரு. இளம் வீரர் ரகுவான்சி லாஸ்ட் வர ஆட்டம் இழக்காம களத்துல இருந்தாரு. ஸோ குயின்டன் டிகாக் நூறு அடிப்பாருன்னு பார்த்தா அந்த இடத்துல நூறு அடிக்க முடியல. சோப்ரா ஆர்ச்சர் ரெண்டு வைடு போட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு சிக்ஸ் அடிச்சா மேட்ச் வின்னிங் அப்படிங்கிற நிலையில குயின்டன் டிகாக் சிக்ஸ் அடிச்சு மேட்சை முடிச்சாரு. நைன்டி செவன் not அவுட்ல சூப்பரான இன்னிங்ஸ் அடிச்சிருக்கிறாரு. Quinton de Kock last two season ரொம்பவே ஃபார்ம் அவுட் ஆல சஃபர் ஆனாரு. பட் இந்த மேட்ச்ல நான் வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சூப்பரான இன்னிங்ஸை வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமான ஒரு விஷயத்தை விவாதிக்கணும். என்ன அப்படின்னா ராஜஸ்தான் ராயல்ஸோட பவுலிங் லைனப் குரங்கு கையில பூமாலை அப்படிங்கிற மாதிரி ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ரியான் பராக் கிட்ட கேப்டன்சியை கொடுத்துட்டு படாத பாடுபடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் ஒரு மேட்ச்க்கு அப்புறம் சஞ்சு சாம்சன் வந்துருவாரு. பட் டீம் வந்து சரியா இல்லை. ஸோ இருந்தாலும் அவர் வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் டீசெண்டா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ரியான் பராக் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பவுலிங்கை வந்து எப்படி யூஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தான் மெயின் விஷயம். அவருக்கு நான் தான் கேப்டன் அப்படிங்கிறதுனால அவரே டிசைட் பண்ணி நாலு ஓவர் அவர் போட்டிருக்கிறாரு. ஆனால் டீசெண்டாக தான் போட்டிருக்கிறாரு, பாராட்டக்கூடிய விஷயம்தான். பட் இங்கே லோ ஸ்கோரிங் மேட்ச் விக்கெட்டை வீழ்த்தணும் அப்படிங்கிறது தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். கொஞ்சம் ரன் கொடுத்தாலும் விக்கெட் எடுக்கணும். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியோட விக்கெட் டேக்கிங் பவுலரே தேஷ்பண்டே தான். அவருக்கு ஒரு ஓவர் மட்டும் கொடுத்துட்டு ஓரமாக உட்கார வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் சந்தீப் சர்மா சான்ஸ் கொடுப்பாருன்னு பார்த்தா அவருக்கு டூ ஓவர்ஸ், சோப்ரா ஆச்சருக்கு டூ ஓவர் கொடுத்துட்டு லாஸ்ட் ஓவர் மேட்சே முடிஞ்சாச்சு. இதுக்கப்புறம் அவருக்கு ஓவர் கொடுத்து எந்த ஒரு யூஸும் இல்லை. தீக்ஷனாவை அழகாக யூஸ் பண்ணார். பட் விக்கெட் டேக்கிங் பவுலரை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு ஒரு அக்கறை கேப்டனுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நிதிஷ் ராணாக்கு ஒரு ஓவர் கொடுத்தாரு. ஏன் இந்த விஷயங்கள் டீசெண்டாக விக்கெட் எடுக்கக்கூடிய விக்கெட் டேக்கிங் பவுலர் தேஷ்பண்டேயை உள்ளே கொண்டு வந்துருது. அவங்களோட கேகேஆர் அணியோட பேட்டிங் லைனப் வந்து மிகப்பெரியதாக இருக்குது. ஸோ அவங்கள ஆட விட்டு தான் விக்கெட் எடுக்க முடியும். அந்த ஒரு விஷயத்தை கேப்டன் ரியான் பராக் செய்யலை. அவர் நாலு ஓவர் ஃபுல்லாகவே போட்டதே வந்து தேவையற்றது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த போட்டியில் ஐபிஎல் ரசிகர்களுக்கு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா குயின்டன் டிகாக் ஃபார்முக்கு வந்தது. ஸோ இன்னும் நிறைய மேட்ச்கள் நமக்கு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் கிடைக்கும் அவர்கிட்ட இருந்து அப்படின்னு நம்பிக்கை இருக்கு. நம்ம இந்திய அணியோட இளம் வீரர், அடுத்த இந்திய அணியோட மிகப்பெரிய ஜாம்பவானா வரக்கூடிய யசஸ்வி ஜெய்ஸ்வால் டி டுவெண்ட்டி கிரிக்கெட்ல மூவாயிரம் ரன்களை கடந்திருக்காரு இந்த போட்டியின் மூலமா. ராஜஸ்தான் மற்றும் கொல்கத்தா அணிகளுக்கு இடையான இந்த போட்டி ஒன் சைடு மேட்ச் அப்படின்னு தான் சொல்லணும். ஆரம்பம் முதல் இறுதி வரைக்குமே ஒன் சைடு மேட்ச் தான். ஸோ சுவாரஸ்யங்கள் இல்லை. இப்பவும் சொல்ற ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி Jos Buttler, Trent Boult, Chahal, Ashwin இவங்களை வெளியே விட்டதுக்கு கண்டிப்பா வருத்தப்பட்டே ஆகணும் அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டு இந்த போட்டியில பேசுவதற்கான சுவாரஸ்யமான விஷயங்களும் இல்லை, இந்த போட்டியும் சுவாரஸ்யம் இல்லை. ஸோ நாளைக்கு நடக்கக்கூடிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் லக்னோ அணிகளோட போட்டி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அந்த த்ரீ ஹண்ட்ரட் ரன் அடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோட நாளைய போட்டியில சந்திக்கலாம். உங்களிடமிருந்து இப்போது நான் விடைபெறுவது நான் உங்கள் வினோத் துரைராஜ். மேலும் இது போன்ற கிரிக்கெட் சார்ந்த சுவாரஸ்யமான விஷயங்களுக்கு சி ஒன் ஸ்போர்ட்ஸ் தமிழ் மற்றும் சித்திரை ஒன் மீடியாவை ஃபாலோ பண்ணிக்கோங்க.